இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சங்க சோவாவரிக்கு விவரம் போக அதே சமயத்தில் சங்க சோவாரி ஆண்டு வரக்கூடிய சாமி சபைக்கு வரும் விதங்காங்க.
எங்கே போய் படுக்கிற? கால் வலிக்குதா?
மாதவா
நான் போயிட்டு வந்துடுவோம். வந்துட்டு கூட அப்புறம் போய் படுப்பேன்.
யாரு ஒண்ணு வேற
ஒன்று மணி வீட்டில் போய் படுக்கலாம். போ. கிருஷ்ணா உங்களை என்ன கூப்பிட்டு வாடா கேட்கல.
கொடுத்துட்டு வரலாமா?
போய் கிருஷ்ணா கூப்பிட்டு
போய் படுக்கிறதா போய் உக்காந்த நினைக்கல பாத்துக்கிட்டு
என்ன கூப்பிட்டு என்ன பண்ணுறான்? அங்கேயே போய் படுக்கிறியா, இங்கே படுக்கிறியா?
நீ நான் போட்டு போய்க்கிறேன்.
போகிற
படுக்க மாட்டேன்.
அதுக்கு மேலே
கொடிய கூட இரணியான
படுக்க மாட்டேன்.
தடகி சம்பாரணான் ஜானகி மணவாளனா ஆழ்வார் தசரதர் வயிற்றினீல தசரதர் வயிற்றினீல ராமநாத
ஏமா ஏய் ஆமாம், என்ன டீ வாங்க? பால் டீ டீயா? பால் டீயா டீயா? பால் டீ.
சம்பாரணான் பூபால தீர்த்தனா
நீ வரட்டியா பாரு. போய் கொடுத்தா மேலே குடிக்கிற
அப்பனு கேளு, எதுக்கு?
எங்கே போய் எடுத்தா போகலாம். டீ உங்களுக்கு டீ.
பொல்லாத பூதகிய பொல்லாத பூதகிய பால் கொடுத்து மணிக்கண்ணா.
ஏ நான் போகிறேன் ரோடு இருக்கிறேன். எங்கே ரோடு விளையாடல இருக்கு.
பாண்டவர்க்கு மாமனார்
எதை மாட்டேன்னு
வெங்காயம் எப்படி குத்து பையன்
நான்
18 நாளு நீள
நாடகம் பார்த்துக்கிறேன். அதுக்கே கடை
18 நாளு நீள பாரதத்தை முடிப்பண்ணா
யாரு யாரே மேலே எங்க யாருட்டாங்க எவனா
அண்ணா.
அதாரவே வாத்திக்குமா.
மாதவா, திரளாக நிறைந்திருக்கக்கூடிய தெய்வீக சபை, ஆண்களாக பிறந்த அப்பமார்களும் பெண்களாக பிறந்த நமதருமை தாய்மார்களும் சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவரும் கடல் அலைபோல் அமர்ந்திருக்கின்றார்.
சுவாமி. ஆமா, அப்பா வரணும். ஆமா
இப்பேற்பட்ட இந்த புண்ணிய சபைக்கு அடியே நான் தர்பாரிட்டு வருகின்ற பொழுது என்னுடைய சார்பாகவும் நமது நாடக மன்றத்தின் சார்பாகவும் அனைவருக்கும் மனமார்ந்த முதற்கண் வணக்கம்.
ஆமா
மாதவா, இன்று நாம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ள நாடகம் அபிமன்னன் சுந்தரி கல்யாணம்
சாமி. அபிமன்யு சுந்தரி கல்யாணம்.
என்கின்ற நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கின்றார். இப்பேற்பட்ட இந்த புண்ணியமான சரித்திர நாடகம் சிற்றின்ப பேரின்பம் இரண்டும் கலந்தது. எப்படி?
ரொம்ப பேரமும் ரெண்டு கலந்தது.
ஆமா, அதனால எல்லா நாடகங்களை விட இந்த நாடகத்துலதான் அனைத்து வேஷங்களுக்கும் சந்திப்பு என்பது அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கும்.
எப்படி?
சந்திப்பு வந்து அதிகமா இருக்கும்.
ஆமா, அதனால அந்த சிற்றின்ப பேரின்பம் என்பதை போல் இந்த நாடகத்துல பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆமா, அதனால மக்களாகப்பட்டவர் தயவு கூர்ந்து உங்கள் வீட்டு பிள்ளைகள் போல் பாவித்து ஒரு பெற்ற பிள்ளை தவறு செய்தால் எவ்வாறு மன்னித்து வலது தொடை மீது அமர வைத்து கட்டிப்பிடித்து முத்தம் கொடுப்பீரோ அதுபோல நாங்களும் உங்கள் வீட்டு பிள்ளைகள் தான் என்று மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டு எங்களுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அண்டை கிராமத்திலிருந்து நமது நாடகத்தை கண்டுகளித்து வந்துள்ள ரசிக பொதுமக்களுக்கும், ஆமா, நம்மளை போல நாடக நடிகர்கள் இங்கு ஏராளம்.
மக்களுக்கும்
ஆமா, இன்னும் இந்த கதைகளை கற்றுணர்ந்த புண்ணியவான்கள் இந்த சபையில் அமர்ந்திருக்கின்றார்.
ஆமா
அவர்களுக்கும் இன்னும் நமக்கு நண்பர்களாக விளங்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய நாடகத்தில் சிறந்த கலைஞர்களாக விளங்கக்கூடிய இன்னும் எலச்சிபாளையத்தை சேர்ந்த வெற்றிவேல் ஐயா அவர்களும் சேனப்பட்டியை சேர்ந்த செல்வம் அண்ணா வாத்தியார் அவர்களும்
செல்வமன்ன வாத்தியா
இன்னும் தோப்பூர் சிவா, தாரமங்கலம் சீனி பெண் வேடகத்தில் சிறந்தவர்கள் அண்ணவர்களும், இன்னும் நாகமாணிக்கம் மன்னாதன் அவர்களும், இன்னும் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய தூண்டா விளக்கு துளிர் விட்டு எறிந்தாலும் அதற்கு தூண்டுகோல் தேவை.
சத்தம் போடாதீங்க. ஏன் என்னத்துக்கு இப்படி பேசுறீங்கன்னா நீங்கனாலும் பேசுங்க, அவங்கள நிறுத்திக்கலாம்.
தேவை.
எப்படி?
தூண்டா வரைக்கும் எரிய அதுக்கு தூண்டுகோல் தேவை.
ஆமா, அதுபோல கைக்கு கைப்பானமாக இருந்து நமக்கு என்று இணைப்பிரியாத நண்பர்களாக இருக்கக்கூடிய
என்ன கூத்து பார்க்குறவங்க போப்பான்ற.
ஆமா
இன்னும் கோவிந்தப்பாடியை சேர்ந்த மாதேஷ் அண்ணா அவர்கள், இன்னும் ராஜேந்திரன் அண்ணா, எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் நண்பர்கள் நண்பர்கள் தான்.
ஆமா ஆமா, நண்பர்கள் தான்.
ஆமா, அதுபோல நீங்களே எங்களுக்கு ரொம்ப முக்கியமான நண்பர்கள்.
ஆமா
இப்படி அனைவரையும் ஒன்றாக திரண்டு நாடகத்தை அழைத்து வந்து விட்டிருக்கக்கூடிய அரும்பாடுபட்ட நல்ல உள்ளங்களுக்கும் மனதிலே எவ்வளவு ஒரு கஷ்டம் இருந்தாலும், எப்படி ஆமா, குடும்பத்தில் எத்தனை வித சண்டைகள் இருந்தாலும் இந்த கலையை பார்த்தால் அனைத்தும் மறந்து விடுவான்.
ஆமா, ஆமா, எவ்வளவு கைத்தங்கள் இருந்தாலும், இருந்தாலும் பார்த்தால் அந்த கலையை பார்த்தால் ஏதோ இருந்தாலும் மறந்துவிடும்.
அப்பேற்பட்ட இந்த புண்ணியமான நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கின்றார்.
நாடகம். ஆமா
இந்த நாடகத்தில் அடியோ நான் தர்பார் வருகின்ற பொழுது என்னை கொண்டு என்ன நடக்கும்?
சாமி கடவுளை உன்னை கொன்னு புட்டா நான் ஈர சைடுக்கு தான் போகணும் உடம்புக்கு
இந்த நாடகத்தில் என்னை கொண்டு என்ன நடக்கும்?
உங்களால என்ன நடக்குங்க சொல்லுங்க.
ஆமா, நான் ஒவ்வொன்றாக நான் உரைக்கின்றேன்.
அறிவைகள்
நான் உரைக்கு பரிபந்தம் அச்சம் மடம் நாணம் பயம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய ஐம்புலனையும் அடக்கி
சாமி கடவுளை, நான் தப்பா நினைக்காதீங்க
அமைதியா இருக்கு.
சாமி, தப்பா ஏதாவது நினைக்காதீங்க. எல்லா புழலும் கூட அடக்கி போடலாங்க. ஐயா சாதாரணப்பட்டவனை பச்சரிச்சாட பெண்ணையாட சாப்பிட்றான், அவன் புழல அடக்க முடியுமா சாமி?
பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய உன் உடம்பிலே இருக்கக்கூடிய துவாரங்களை அடைத்து நான் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு கைகட்டி எனக்கு நீ சேவை செய்தால் போதும்.
அப்படி அப்படி ஆகட்டும் சுவாமி, அப்படி ஆகட்டும்.
எப்படி? இந்த நாடகத்தில் என் பெயர் என்ன?
உங்க பேர் என்ன?
உரைக்கின்றேன் வா. ஹரிஹரி மூலம் என்று யாவரா துதி செய்ய
கிருஷ்ணா.
திருமூர்த்தியில் ஒருவன் அதுவன ஜோதியும் நானே. மாதவா,
வச்சுட்டு பேசாத இருங்க.
நல்லா அடிச்சு நின்று
தெரியல.
பாருங்க.
தெரியலன்னா முன்னாடி
கொஞ்ச நேரம் எல்லாம் கத்திக்கிறான், வந்து பேச இல்லை. அவன் பண்றதவங்க காது கேட்கும்.
மாதவா, என் பெயர் என்னவென்று இப்பொழுது உனக்கு புரிந்திருக்குமே.
சுவாமி, எங்க மத்தாள் சத்தம் மக்கள் சத்தம் அண்ணா பாருங்க கூத்து போட்டு போட்டுக்கிட்டாங்க.
மாதவா, படைத்தல் காத்தல் அழைத்தல் என்று சொல்லக்கூடிய முச்சுடர், அப்படி முச்சுடரில் ஒன்றாக வந்த என்னுடைய பெயரோ அச்சுத வைகுந்த வாசன்.
சாமி, அச்சுத வைகுந்த வாசன்.
ஆமா, இந்த துபாவரிகத்தில் என்னை கண்ணா மணிவண்ணா கார்மேக வண்ணா சங்கு சக்கர ஜானகி மணவாளா பத்தவதாரம் கொண்ட பரந்தாம கண்ணா என்று என்னை அனைவரும் அழைப்பார்கள்.
தங்களை
உண்மைதான். இந்த உலகத்தில் இந்த யுகத்தில் என்னுடைய பெயர் கிருஷ்ணன்.
ஓ கிருஷ்ணன், அவர் கிருஷ்ணன் என்று சொல்றீங்க.
ஆமா,
தாய் தந்தைகள் யாருங்க?
அப்படியா மாதவா?
சாமி,
மண்ணுலகில் ஒரு மானிடன் பிறக்கின்றான் என்றால் தாய் தந்தை இல்லாமல் பிறக்க முடியாது.
ஆமா, முடியாது.
ஆமா, அதுபோல என்னை 10 மாதம் 300 நாள் 18,000 தசை நாளிகை 7200 மணி நேரம் என்னை அங்கத்தில் சுமந்து வாடா மகனே கிருஷ்ணா. எப்படி?
வாடா மகனே கிருஷ்ணா.
ஆமா, அப்படி என்று என்னை ஈன்றெடுத்த என் அன்பின் தெய்வம் யார்?
தெய்வம் யாருங்க?
நான் யாருக்கு நான் மகனாக பிறந்தேன்? என்னை பெற்றதரும் அன்னையாலோ எங்க அன்னையால தேவகியா என்னை பெற்ற மாதா.
என்னை அசையோடு ஈன்றெடுத்த எங்க அன்னையால தேவகியா என்னை பெற்ற மாதா என்னை அசையோடு என்னை ஈன்றெடுத்த எங்க அன்னையால மாதவா தேவகியா என்னை 10 மாதம் தான் சுமந்த மாதவா.
சாமி,
என் தந்தை வசுதேவ மன்னர்.
உன் தந்தைய வசுதேவ மன்னன்.
ஆமா, எனக்கு இரண்டு அன்னை,
தாய் இரண்டு அண்ணனா தேவகி ரோகிணி.
தேவகி ரோகிணி. ஆமா, இப்படி வசுதேவருக்கும் தேவகி ரோகிணிக்கும் நான் மகனாக பிறந்தேன். அப்படி நான் மகனாக பிறந்தால்
மாதவன் சாமி,
என்னுடன் யார் யார் பிறந்தார்?
உன் கூட பிறந்தவர்கள் ஒன்று ஒருவராக பிறந்தீங்களா? கூட பிறந்த பிறப்புகள் உண்டா?
என்னுடன் யார் பிறந்தார்? இந்த கண்ணனுடன் பிறந்தவர் யார் யார் தெரியுமா?
அறிவுங்க.
கூடி பிறந்ததொரு கூட்டுப்பால் உண்டதோரு.
சரி, நான் போகிறேன். இந்தா.
வண்டி வேலை எப்படி நடக்குங்களா?
என்ன நண்பா குணமுள்ள என் தமையன்மாரே,
அரசு சாமி
நாங்கள் பிறந்தது மூவர்.
மூவர் யாரார்?
என் அண்ணன் பலராமன்.
ஓ, அண்ணனாகப்பட்ட பலராமன்.
ஆமா, இந்த கண்ணன். என் தங்கை அழகு சுபத்திரை.
ஓ, தங்கை அழக சுகத்தில்.
ஆமா, இப்படி மூவராக பிறந்து இந்த கண்ணன் ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திர ரிஷ்மராசி ரிஷ்ம லக்கினம் சஷ்டமி சம்காரக்கூடிய புண்ணிய நன்னாளில் புதன்கிழமை இரவு 8ஆம் ஜாமத்தில்
ஓஹோ, புதன்கிழமை இரவு 8ஆம் ஜாமத்தில்.
வடமதுரை சிறைச்சாலையில் நான் மாலை சுத்தி நான் 8ஆம் போராக ஜனித்தேன்.
8ஆம் போற 8 வச்சு குட்டி சேராயிருக்குமே. மாமனுக்கு தாய் மாமனுக்கு ஆகாது.
மாதவா, நான் எட்டாம் போராக மலை சுத்தி நான் பிறந்து என் தாய் மாமனை நாம் அடித்தவன்.
ஏன் சாமி கடவுளை போய் போய் ஒரு தாய் மாமனை எதுக்கும் அடிக்கணும்?
என்ன காரணம்?
என்ன காரணம்? தாய் ஒரு பங்கு மகள் இருந்தா கூட சண்டை சக்குன்னு வரும். கூட பிறந்த தாய் மாமனை எதுக்கும் அடிக்கணும்?
சொல்றதுக்கு மட்டும் ஊங்கொட்டி விட்டு போங்க. மாதவா, என் தாய் தந்தையை சிறையில் அடைத்தான் கம்சன்.
கம்சன்.
ஆமா, தன் தங்கையில் பிறக்கும் எட்டாவது குழந்தையால் உயிருக்கு ஆபத்து என்பதை அறிந்த கம்சன் தந்தை வசுதேவரையோ தேவகியை சிறையில் அடைத்தான்.
ஆஹா ஆஹா ஆஹா
அப்ப என் தந்தையார் என்ன செஞ்சாரு?
சாமி, ஆஹா
எங்க அப்பாவுக்கு ரெண்டு சம்சாரம் சொன்ன, ரோகிணியாகப்பட்டவர் என் தந்தையோட பாலிய சிநேகிதன் நந்தகோபாலை ஆயர்பாடியில் இருக்கிறார்.
ஆமா ஆஹா ஓஹோ
அன்னவர் வீட்டுல ரோகிணியை விட்டுட்டு வடமதுரை வந்தார்.
ஆஹா ஓஹோ
அப்படி வந்தவரா திருமணம் செய்து வைத்தான் தேவகிய.
தேவையா
அப்ப அசரீரி வாக்கு உரைத்தது, அடே கம்சா, எந்த தங்கையோடு நீ போகின்றாயோ அந்த தங்கையின் வயிற்றில் பிறக்கு எட்டாவது குழந்தையால் உன் உயிருக்கு ஆபத்து.
ஆமா. ஓ, எட்டாவது குழந்தையால.
ஆமா.
ஆ
அப்ப கம்சன் என்ன செஞ்சான்?
ஆ ஆஹா
தங்கை உயிரோடு இருந்தால் தானே ஆபத்து, தங்கையை கொன்று விடலாம் என்று ரதத்தில் ஒருவனா கத்திய.
ஆபத்து. தங்கையே.
ஆமா.
ஆ
அப்ப வசுதேவரை காலை பிடிச்சுக்கிட்டார்.
ஆஹா ஆ
மைத்தனா, பிறக்கும் குழந்தைகளால் தானே ஆபத்து, ஒரு பெண்ணை கொன்ற பாவம் உனக்கு வேண்டாம், அதனால எத்தனை குழந்தை பிறந்தாலும் உனக்கே கொடுத்துறோம், விட்டுவிடு என்று சொல்ல அதன்படி கம்சனாகப்பட்டவன் வசுதேவரையும் தேவகியும் சிறையில் அடைத்தான்.
ஆபத்து. ஆ ஆ ஆஹா ஆஹா ஆஹா
முதல் குழந்தை பிறந்தது. கொண்டு வந்து கொடுக்க கல்நெஞ்சம் படைத்த கம்சன், இந்த குழந்தையால் என் உயிருக்கு ஆபத்தில்லை, எடுத்துக்கொண்டு போங்க அப்படி என்று சொல்ல, கடன் பட்டவன் படைக்குவியலை கண்டால் எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ஆஹா ஆமா. ஆ ஆமா.
அதுபோல குழந்தையை பார்த்தவிட எங்க அப்பா அம்மா சந்தோஷப்பட்டாங்க.
ஆ ஓ, சந்தோஷப்பட்டு விட்டார்கள்.
ஆமா.
ஆ
அந்த தருணத்துல நாரதனுக்கு எங்கேயும் கலகம் கிடைக்கல.
ஆ
இன்றைய கலகம் கம்சன் கட்ட.
கம்சன்கிட்ட இருக்குது.
ஆமா.
ஆ ஆ
கம்சா எட்டாவது குழந்தையாகத்தான் பரந்தாமன் பிறப்பார் என்று என்ன நிச்சயம்?
ஆமா
கொடுத்த குழந்தையே இருக்கலாம் அல்லவா என்று சொல்ல கொடுத்த குழந்தையை வாங்கி வந்து மடித்தான்.
ஆமா. ஆஹா திருப்பியும்.
ஆமா.
ஆ
இப்படி 6 குழந்தைகளை மடித்தான்.
ஆ ஆஹா
ஏழாவது குழந்தையாக 1000 தலை கொண்ட ஆதிசேஷனை அண்ணனாக படைக்க வைக்க வேண்டும் என்று 3 மாத கருவாக இருந்தால் எண்ணண்ணன் பலராமன்.
ஓஹோ பலராமன்.
ஆமா.
ஆ
விட்டா கம்சன் மடித்து விடுவான்.
ஆ ஆ ஆஹா
அதனால நான் மாயை அழைத்து ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய நந்தகோபாலன் தன் வீட்டில் தஞ்சமடைந்தார் அல்லவா ரோகிணி, அன்னவர் வயிற்றுக்கு மாற்றன.
ஆ ஆமா. ஓஹோ, வைத்து மாட்டி விட்டார்கள்.
ஆமா, அங்க யசோதை அம்மனுக்கு நீ ஒரு பெண் குழந்தையாக ஜனனம் எடு என்று நான் சொல்ல, இங்க வடமதுரையில 7வது குழந்தை கர்ப்பம் கலைந்து விட்டது என்று கம்சன் நினைத்தான். 8ஆம் போராக இந்த கண்ணன் நான் ஜனித்து என்னை எடுத்துக்கொண்டு போய் ஆயர்பாடியில வச்சார் எங்க அப்பா. அந்த பெண் குழந்தையை கொண்டு வந்து கம்சங்கிட்ட கொடுத்தார். அப்ப கம்சன் பார்த்தான், 8வது குழந்தை ஆண் குழந்தை அல்லவா பிறக்கும், பெண் குழந்தை பிறந்திருக்கிற, அதனால இந்த குழந்தையை விடக்கூடாது.
ஆஹா. ஆமா ஆமா, பெண்கள் பிறந்திருக்குது.
ஆணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, உயிர் ஒன்றுதான்.
இருந்தால் என்ன? ஆமா,
அதனால குழந்தையை மேலே வீசிவிட்டு கத்தியை பிடிச்சு நின்னான் கம்சன்.
உன் மேலே வீசிவிட்டு.
ஆமா, கத்தி மீது குழந்தை பட்டு உடல் இரண்டாக பிளந்து விடும் என்று. ஆனால் மேலே போன குழந்தை 8 கரங்களுடன் அகோர பத்ரகாளியாக உருவெடுத்தார்.
பத்திரகாளியாக உறவு எடுத்தது.
கம்சா, என்னை மடிக்க உன்னால் முடியாது. என் அண்ணன் ஆயர்பாடியில் இருக்கின்றார், அன்னவரே உன்னை மடிப்பார்.
மடிப்பார்.
அது எப்படி என்று சொல்ல, அதன்படி நான் ஆயர்பாடியில் யசோதை அம்மனுக்கு தத்து புத்திரனாக அங்கு ஜனித்தவர் தான், ரோகிணிக்கு பிறந்தவர் தான் என் அண்ணன் பலராமர்.
பலராமன்.
ஆமா, இப்படி இருக்க மல்யுத்தத்தின் மூலம் என் தாய் மாமன் கம்சனை நான் அடிச்சேன். என் தாய் தந்தையை சிரமேற்றேன். அதற்காகத்தான் நான் மாலை சுத்தி பிறந்து 8ஆம் போராக நான் ஜனித்தவன்.
ஆகட்டும் சுவாமி.
புரியுதா?
புரியுதுங்க.
அதனால யுகம் 4, திரேதா திரேதா துவாபரி கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகம். அந்த 4 யுகத்துல முதல் யுகத்தில் 6 அவதாரங்களை எடுத்து முடிக்க, இரண்டாவது யுகத்தில் ராமச்சந்திரமூர்த்தியாக நான் பிறந்தேன். அதற்கு பிறகு இந்த பிறவியில பலராமர் கண்ணனாக நான் ஜனித்திருக்கிறேன்.
ஓஹோ, இந்த இதுல முகத்துல
ஆமா, அப்படி நான் ஜனித்திருக்க இந்த துவாபர யுகத்தில் என்னை நம்பக்கூடியவர் பாண்டவர், நம்பாதவன் துரியோதனன். ஆமா, நான் எதற்காக பிறந்திருக்கிறேன்? பூமி பாரத்தை குறைக்கின்றேன்.
குறைக்கணும், பூமி பாரத்தை குறைக்க வேண்டும்.
எப்படி? ஆமா, சூன்சிங் என்று சொல்லக்கூடிய தானாசுரனுடைய ஒரு சிரமாகப்பட்ட சூரிய பகவானத்தில் தஞ்சமடைந்து இப்பிரிவில் அவன் அங்கதேசாதிபதி கர்ணனாக பிறந்திருக்கிறான். அன்னவரம் அடிக்கணும்.
மடிக்கணும்.
ஆமா, தூர்வாசன் என்ற சாபத்தால் என் தங்கை ஈஸ்வரியாகப்பட்டால் பித்து பிடிச்ச பெரியாண்டி சம்மனாக இருக்கிறார்.
ஆமா, இருக்கிறார்.
அவளுக்கு அடங்காத பசி, தீராத தாகம், அன்னவற்றை போக்க வேண்டும்.
பசி தாகம். ஓஹோ,
அதனால 18 நாள் பாரதப்பார் உருவாக்க வேண்டும்.
ஆமா,
பாரதத்தை முடிக்க இந்த பரந்தாமன் நான் துவாபர யுகத்தில் ஜனித்தேன்.
நீங்கள் ஆகட்டும் சுவாமி.
அப்படி நான் ஜனித்திருந்தாலும் மாதவா, நான் சங்கு துவாரகையை பொற்பீடமாக ஆளக்கூடிய எம்பெருமான் மாயவன்.
சாமி,
நான் வாழக்கூடிய இடம் சங்கு துவாரகை.
தங்க சுவாவரி.
அப்படி சங்கு துவாரகை நான் ஆண்டாலும் எனக்கு ருக்மணி, மித்திரவந்தை, சாம்பே, சத்தியவதி, மேன, சுசீல என்று சொல்லக்கூடிய எனக்கு 8 வட்ட ஸ்திரீகள்.
ஆமா ஆமா,
எப்படி?
8 பட்டை
ஆமா, அன்னவரை நான் மாலையிட்டு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சாம்பவன் கமலசுந்தரி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் குழந்தை இப்படி நான் வாழ்ந்து வருகின்றேன். எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் படிக்கு சீரை சிறப்புமாக நான் வாழ்ந்து வருகிறேன். இந்த துவாபரி அதனால இன்றைய தினத்தில் என் மனைவியை நான் சந்திக்க வேண்டும்.
மனைவி சந்திக்க வேண்டும்.
அதனால இந்த எம்பெருமான் மாயவர் அழைத்தார் என்று என் மனைவியாகப்பட்ட லட்சுமி என்று சொல்லக்கூடிய ருக்மணியை ஓடோடி சென்று சீக்கிரம் அழைத்து வா.
அழைத்து வரேன் சுவாமி.